வணக்கம் மிஸ்டர் திருக்குமார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
நாம் இருக்கும் இடத்தோட முகவரி சொல்லுங்களேன்.
சார் இது வந்து திருநெல்வேலி மாவட்டம் தாழையூத்து மானூர் பக்கத்தில் தென்கலம் பக்கத்தில் ஒரு புளியங்கொட்டாரம் ஒரு கிராமம்.
ம், சரிங்க.
ஆ
அதாவது தென் தமிழகத்தில் வெள்ளாடுனாவே கொடி ஆடு தான், அதற்கப்புறம் கன்னி.
ஆமாம் சார். ஆமாம்
அதுவும் திருநெல்வேலியை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கொடி ஆடு தான் வந்து நிறைய பேர் வளர்க்குறாங்க.
ஆமாம் சார்.
இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு விலையும் உண்டு வளர்ப்பவர்களுக்கு.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்
எத்தனை தாயாடுகள் நம்மள்ட்ட இருக்குங்க?
சார். நம்மகிட்ட வந்து ஒரு நூறு ஆடு இருந்துச்சு.
ஆ,
நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். இப்போது ஆமாம் சார், ஒரு பதினெட்டு வருஷம் ஒர்க் பண்ணேன்.
அப்படிங்களா? என்ன படிச்சிருக்கீங்க?
நான் diploma sir, diploma catering hotel management படிச்சிருக்கேன்.
ம்
ஒரு கம்பெனியில் ஒரு பதினெட்டு வருஷமாக ஒர்க் பண்ணேன்.
ம்
இந்த ஆடு எல்லாமே அப்பா தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல.
பதினெட்டு வருஷம் நீங்கள் வெளியில் வேலை பார்த்துருக்கீங்க.
வேலை பார்த்தேன் சார்.
ம்
இப்போவும் வெளியில் வந்துட்டேன், வந்து மூணு வருஷம் ஆச்சு.
ம்
இந்த ஆடு எல்லாமே அப்பா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. வீட்டில் ஃபேமிலி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அப்பாவுக்கு வயசாகிடுச்சி. நானும் வெளியே வந்த பிறகு இந்த ஆட்டை பார்த்துட்டே இருந்தேன்.
ம்
வெளியிலும் வேலைக்கு கூப்பிட்டாங்க. இதை விட்டுட்டு போக முடியல, விற்கிறதுக்கும் மனசு இல்லை.
ம் ம்
சரி நமக்கே உழைப்புமே, இன்னும் அடுத்த ஆளுக்கு ஏன் உழைச்சி கொடுக்கணுன்ட்டு நம்மளே இந்த ஃபார்மை இந்த ஆட்டை பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு ஆட்டை வச்சு பார்த்துட்ருக்கேன்.
ம் ம்
நல்லா இருக்கேன் சார். யாருக்கும் அடிமை இல்லை. நானே உழைக்கிறேன், நானே சாப்பிட்றேன்.
ம்
விவசாயத்தையும் பார்த்துட்டு ஆடு மாட்டையும் பார்த்துட்டு இருக்கிறேன் சார்.
சரி, எத்தனை தாயாடுகள் இருக்குங்க?
சார் இப்போ நம்மகிட்ட நூறு இருந்துச்சு, இப்போ ஒரு ஐம்பது இருக்குது சார்.
ஐம்பது தாயாடுகள்.
ஆமாம் சார், ஐம்பது
வருடத்தில் எத்தனை குட்டிகள் நீங்கள் வந்து விற்பீங்க?
சார். ஐம்பது தாயாட்டுக்கும் நமக்கு நூறு நூற்றம்பது ஐம்பது இரநூறு குட்டி இரநூறு குட்டி வரும்.
ம்,
ஐம்பது குட்டி போனாலும் நூற்றம்பது குட்டி விற்கலாம் சார்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம். நீங்கள் குட்டிகள் விற்கிறீங்க அப்படின்னா அது வளர்ப்புக்காக விற்கிறீங்களா இல்லை எதுக்கு என்ன ப
சார். கோயில் கூட பர்பஸுக்கும் நம்மகிட்ட வாங்கிட்டு போவாங்க, வளர்ப்புக்கும் வாங்கிட்டு போவாங்க.
ம் ம்
கோயில் கொடைக்குன்னா ஒரு குட்டி மேலே ஆயிரம் ரெண்டாயிரம் கூட கிடைக்கும்.
ம்
வளர்ப்புக்கும் பரவாயில்ல சார். கொடியாட்டுக்கும் கொஞ்சம் ஃபேமஸ் இருக்குது, விற்றுக்கலாம் சார்.
ம் அப்படிங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
நீங்கள் விற்பனைன்னு வரும்போது எத்தனை மாத குட்டியை நீங்கள் வந்து விற்பனை செய்வீங்க?
சார். மூணு மாதத்துக்கு மேலே எப்போனாலும் நாங்கள் கொடுத்துருவோம் சார்.
ஆ,
நமக்கு மூணு மாதத்துக்கு மேலே நம்ம விற்றுருவோம்.
மூணு மாத குட்டி என்ன எடைங்க வரும்?
மூணு மாத குட்டி சராசரியாக பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு உயிர் எடைக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ அந்த ரேஞ்சு வந்துடும்.
ம்.
கறி ரேட்டுக்கு ஆறு கிலோ ஏழு கிலோ வந்துடும்.
ம்.
ம் நான் நான் கறி ஆயிரரூவா தான்.
அது என்ன விலைக்கு போகும் இப்போதைக்கு தற்போதைய?
ஏழாயிரரூவா, ஏழு ஏழு கிலோன்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருவோம்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். குறைஞ்சது ஆறாயிரத்துக்கு கொடுத்துருவோம். ஜோடி பன்னெண்டு ரூபா பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
ம்.
ம்.
மேய்க்கிறதுக்காக ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் இதுக்காக நீங்கள் செலவிடுறீங்க?
தோட்டத்தில் விவசாயம் எல்லாம் வேலையில் பார்த்துட்டு காலையில் கொலைகள்லாம் ஒடிச்சிட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஆட்டை பற்றிட்டு வந்தோம்னா சா மதியானம் ஒரு ரெண்டு மணிக்கு கொண்டு போய் அடைச்சிருவோம்.
ம். ம்.
அடைச்சிட்டு அப்புறம் ஒரு நாலு மணிக்கு பற்றிட்டு போவோம்.
ம்.
ஒரு ஆறு மணி ஆறரைக்கு கொண்டு வந்து அடைச்சிருவோம். மொத்தத்தில் ஒரு அஞ்சு மணி நேரம் தான் மேய்ச்சல்.
ம்.
ம்.
சரிங்க.
ஆமாம்.
அதாவது இந்த கொடியாடு லாபகரமாக இருக்கும்போது நீங்கள் ஏன் இன்னும் தாயாடுகளை கூட்டி இன்னும் ஏன் குட்டிகளை அதிகம் எடுக்க முடியாது?
ஆ.
அதாவது நீங்கள் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறீங்க.
இல்லை, ஆமாம் சார்.
அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் தாயாடுகளை இன்னும் கூட்டலை?
கூட்டில் நம்ம ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
ஆட்டை நிறைய கூட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டே இருந்தோம்.
ம்.
இப்போ வெளியில் வந்துட்டோம்.
ம்.
வேலையில் எங்கே வேலைக்கு போகிற மாதிரி பிளானில் கொஞ்சம் கம்மியாக பண்ணோம். இன்னும் ஆ
அதாவதுங்க, விவசாயம் செஞ்சாலும் அதிலிருந்து ஒரு வருமானத்தை எடுக்கணும்னு தான் விவசாயம் பண்ணுறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆடுகள் வளர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா அதிலிருந்து குட்டிகளை எடுத்து நம்ம விற்பனை செய்யும் போது தான் நமக்கு அதில் வருமானம் இருக்குது, லாபம் இருக்குது, நம்ம குடும்பத்தை நடத்த முடியும்.
ஆ ஆமாம். மெயின்டைன் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்கள் மட்டும்தான் முழுக்க முழுக்க இதில் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேலே உங்களால் வளர்க்க முடியாதா?
வளர்க்கலாம். இப்போ என்னென்னா கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்குது.
ம்.
நூறு ஆடு பார்க்கலாம், கொஞ்சம் இட வசதிகள் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது.
ம். ம்.
மேய்ச்சலுக்கும் கொஞ்சம் இடம் வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
ஓகே.
பக்கத்தில் சோலார்லாம் நிறைய போட்டாங்க பக்கத்தில்.
ம். சரி.
அதனால் ஆடு மாடுகள் மேய்ப்புக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஏழு எட்டு மா கிராமத்தில் ஆடு மாடை வச்சு ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பக்கத்தில் தென்கலங்கிற ஊரில் சோலார் போட்டனால ஒரு நூறு நூற்றம்பது குடும்பத்துக்கு பாதிப்பு இருக்குது.
ம். ம்.
எங்களுக்கும் அந்த பாதிப்பு இருக்குது.
ஓகே.
ஆமாம், சோலார் போட்டாங்கன்னா வேலி பயிர் போட்டுருவாங்க, ஆடு மாடு மேய்க்க முடியாது.
ம்.
அதனால தான் நாங்கள் குறைச்சோம். நூறு ஆடு ஐம்பது ஆடை குறைக்கிறதுக்கு காரணமே அதுக்கு தான்.
ம்.
இல்லைன்னா நாங்கள் வச்சுருப்போம். மேய்ச்சலுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
சரி சரி. ம்.
ஆமாம், ஃபார்ம் மாதிரி பண்ணணும்னு ஆசை இருக்குது.
ம்.
ஜனவரிக்கு மேலே பண்ணலான்ட்டு இருக்கோம். லாபம்தான்.
உங்களுக்கு செம்மறி வளர்ப்பில் அனுபவம் இருக்குதுங்களா இல்லை வெள்ளாடு மட்டும்தானே?
இல்லை இல்லை, வெள்ளாடு தான், வெள்ளாடு தான்.
ஏன் செம்மறிலாம் நீங்கள் வளர்க்குறதா இல்லை?
இல்லை, ஆரம்பத்திலே அப்பா அம்மா வளர்த்தது வெள்ளாடு தான்.
ம்.
அதிலே நம்ம அதிலே இருந்து வேலை பார்த்தாலும் அப்படியே ஆடு குட்டி பார்த்ததுனால அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம். ம்.
அப்படியே ஆடையே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ம் ம்.
இதில் முழுக்க முழுக்க நீங்கள் மேய்ச்சலுக்கு தான் நீங்கள் கொண்டு போகிறீங்க.
ஆமாம் சார்.
உங்களுக்கு இதையும் தாண்டி செலவுகள்னால் என்ன இருக்குது இந்த ஆடு வளர்ப்பில்? ஐம்பது தாயாடுகள் வச்சுருக்கீங்கன்னா.
ஆடு வளர் ஆடு வளர்ப்புல செலவுலாம் ஒன்றும் இல்லை சார். ஒரு சில நேரம் காய்ச்சல் இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் தான் வரும்.
ம். ம்.
நம்ம ஆரம்ப கட்டத்திலே அதுக்கு மருந்து எல்லாமே கொடுத்துட்டோன்னா நோய் வர்றது கம்மி கம்மி பண்ணிக்கலாம்.
ம்.
பிபிஆர் இந்த தடுப்பூசிகள் கிளியராக போடணும்.
ம். ம்.
தடுப்பூசி கிருமி மருந்து கொடுத்தாலே நோயிலேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம்.
சரிங்க. இதற்காக நீங்கள் கொட்டகைகள் போட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார், கொட்டகை போட்டிருக்கோம்.
எப்படி பரண் அடிச்சிருக்கீங்களா இல்லை தரை தானா?
பரண் இல்லை சார், சாதா தான் நமக்கு.
அப்படிங்களா?
ஆமாம், சாதா தான் போட்டிருக்கோம். பரண் போடலை. பரண் போட்டால் லாபம். பரண் அப்புறம் போடலான்ட்டு இருக்கோம், போடணும்.
மழை காலத்தில் எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க? ஏன்னா இதனுடைய புழுக்கை, இதனுடைய மூத்திரம்லாம் போகும்போது.
புழுக்க என்னென்னா நைட்டு நைட்டு ரெண்டு மூணு ட்ரிப்பு ஒன்றுக்கு ஒம்பது பத்து மணிக்கு தான் அடைப்போம்.
ம்.
விடிய காலம் அஞ்சு மணிக்கு நானும் என் ஒய்ஃபும் எந்திரிச்சி அந்த யூரின் வெளியே பற்றி விட்டோன்னா வெளியே மோன்ட்டு வந்துடும்.
ம். ம்.
அப்புறம் உடனே பண்ணையை க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு தொழுவம் வச்சுருக்கோம், மாற்றி மாற்றி அடைச்சிக்கிடுவோம் சார்.
ம். ம். அப்போ ரெண்டு கொட்டகை உங்களுக்கு இருக்குதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு கொட்டகை இருக்குது.
ம்.
டேக்கு ஒரு கொட்டகை, நைட்டுக்கு ஒரு கொட்டகை, ரெண்டு எண்ணம் வச்சுருக்கோம்.
ம்.
ம் ம்
ரெண்டு கொட்டகைக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு கொட்டகை அதுலேயே பரண் அடித்தா உங்களுக்கு அதே செலவில் உங்களுக்கு வந்துடும் இல்லையா?
பண்ணலாம் சார், இடம் வேணும். இது நம்ம வீட்டு பக்கத்துலேயே கொட்டகை போட்டிருக்கோம்.
ம்.
நம்ம தோட்டம் பக்கத்தில் வேணால் பண்ணலாம்.
ம்.
அந்த மாதிரி ஐடியா இருக்குது.
ம்.
அப்புறம் பண்ணணும், கொட்டகை போடுற மாதிரி ஐடியா இருக்குது.
ம்.
வா, இப்போ கொட்டகை போடுற மாதிரி ஐடியா இருக்குது, பண்ணணும். பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசை இருக்குது.
ம்.
பார்ப்போம், ஆண்டவன் எப்படி வழி வச்சுருக்கான்னு பார்ப்போம்.
சரிங்க.
ம் ம்
அதாவது பரண்மேல் வளர்ப்பு, இந்த கொட்டில் முறையில் வளர்க்குறவங்க அவங்க தீவனத்தை நறுக்கி கொண்டு வந்து அங்கேயே போட்டுருவாங்க, ஆடுகள் சாப்பிட்ரும்.
ம்
இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்கும்போது மழை காலத்தில் உங்களால் எப்படி ஆடுகளை?
ம் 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 இல்லை சார், நான் என்னென்னா நைட்டில் என்ன செய்வேன்னா, தோட்டம் இருக்குது, அவுத்தி கொலை எல்லா இறையும் வச்சுருக்கோம்.
ம். ம்.
ஸ்டாண்ட் அடித்து நைட்டு இந்த சென்னை ஆட்டுகள், குட்டி ஆட்டுகளுக்கு நைட்டு நம்ம தனியாக உலர் தீவனம், அடர் தீவனம் தனித்தனியாக நம்ம வைக்கிறோம்.
ம். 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 ஓ, மேய்ச்சல் முறைக்கு போனாலுமே நீங்கள் வந்து தீவனம் நீங்கள் கொடுக்குறீங்க.
நைட்டு இற வைப்போம். ஆமாம் ஆமாம், கொடுப்போம், எப்பொழுதுமே கொடுப்போம்.
ம்.
எப்பொழுதுமே நைட்டுக்கு இந்த குட்டி தாட்டுகளுக்கு நாங்கள் இற வைக்கிறோம்.
ம். ம்.
நைட்டு அரிசி, கோதுமை, அகத்தி கொலை இது வைப்போம்.
ம். ம்.
காலையில் சோறு வடித்த தண்ணி, சாப்பாடு கீப்பாடு எல்லாமே சாப்பிட்டு தான் வரும்.
ம். ம். ம்.
எப்பொழுதுமே நம்ம பார்ப்போம், பார்க்காமலாம் ஒன்றும் மழை நேரம்னாலும் வெயில் நேரம்னாலும் ரெண்டு நேரமும் நம்ம நைட்டுக்கு இற வச்சிருவோம். கையற கொஞ்சம் வைப்போம், குட்டி ஆட்டுகளுக்கு கொஞ்சம் கையற வைப்போம்.
ம். ம்.
ம்
சரிங்க. அதாவது இந்த கொடியாடு கலருனாவே இந்த கரும்போர் செம்போரும்பாங்க.
ஆமாம்
அதில் நம்மள்கிட்ட நிறையா ஆடுகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதற்கு முன்னாடி நீங்கள் வந்து சமூக வலைதளத்தில் இது போல் யூடியூப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ வீடியோலாம் பதிவிட்டுருக்கீங்களா? உங்களுக்கு எப்படி விற்பனை வாய்ப்புன்னு எப்படி உங்களுக்கு தானாக வருது?
இல்லை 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 நான் ஆக்சுவலி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒர்க் பண்ணேன்.
ம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒர்க் பண்ணும்போது நான் தட்டாப்பாறை சிலுக்கம்பட்டியில் ஒர்க் பண்ணும்போது பொதிமுத்திரை சந்தைக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது உண்டு.
ம்.
அப்பவும் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆடும் ஒரு குட்டியும் வாங்கி விட்டதில் தான் நமக்கு இவ்வளோ ஆடும் குட்டியும்.
ம்.
அப்போவுமே எனக்கு சின்ன வயசுலேயே ஆடு குட்டியில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு.
ம்.
அங்கே உள்ள ஆடுகள் வாங்கி வளர்க்கணும்னு ஆசை.
ம்.
ஆமாம், ஆசையை ஆண்டவர் நிறைவேற்றிட்டார். ஆடு வேலை பார்த்த இடத்த ஆடு மேய்க்கணும்னு நினச்சோம், ஆடை மேய்க்க வந்துட்டோம்.
ம்.
ம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரிங்க. அடுத்தது இன்னொன்று கண் கூட பார்க்க முடியுது.
ம்
இப்போ நீங்கள் ஆடு வளர்த்துட்டு இருக்கிறீங்க.
ஆ
நான் வந்து வளர்க்கணும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் கேட்கும்போது நான் ஒரு விலைக்கு கேட்குறேன், நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆ ம்
ஆனால் இதுவே வந்து வியாபாரிக்கு இதை விட ஆயிரம் ரூபாய் கம்மியாக கொடுக்குறீங்களே, இது உண்மையா?
அது உண்மைதான் சார். என்னென்னா வியாபாரி என்ன சொல்லுவாப்புலன்னா, எனக்கு செலவு இருக்குது, ஆட்டோ வாடகை இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போகணும் இங்கே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்ம என்னென்னா வளர்க்குற ஆளுக்கு பத்து, வியாபாரியோட பத்து ரூபா சௌகரியமாக தான் கொடுக்குறோம்.
ம்.
ஏன்னா யா பக்கத்தில் தான் விரும்பி தான் வாங்க வருவாங்க.
ம்.
வியாபாரிக்கு பத்து ரூபா கூட தான் கொடுப்போம், சம்சாரிக்கு பத்து ரூபா குறைச்சி தான் கொடுப்போம்.
ம்.
அது எப்படின்னா பழகுனவங்க தான் கேட்பாங்க, எல்லாருக்கும் கொடுக்க மாட்டோம்.
ம். ம்.
ஐநூறுரூவா சௌகரியமாக தான் கொடுப்போம். வியாபாரிக்கு ஐநூறுரூவா.
இல்லை, இதே சந்தைக்கு போயிட்டு ஒரு கிடா வந்து ஒரு விதை கிடா ஒரு இருபதாயிரத்துக்கு கேட்குறோம் அப்படின்னா அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம் ம்
அதே வியாபாரிக்கு பதினெட்டாயிரத்துக்கு கொடுத்துட்றாங்க. இது உண்மையா இல்லையா?
கொடுத்துட்றாங்கன்னா அது வியாபாரினா ரெகுலராக வருவாங்க, நம்ம வாங்கிக்கலாம். அப்பப்போ அடிக்கடி நம்மகிட்ட ஆடு வாங்குவாங்கன்னா அவர் குறைச்சி கொடுப்பாங்க. நம்ம எப்பமாவது ஒரு திருப்பு தான் போவோம், அவங்க பார்க்குற மாட்டாங்க.
ஆ. ம்.
எப்பமாவது ஒரு திருப்பு போகிறனால நம்மளை முகம் அறிமுகம் தெரியாது, உங்களுக்கு வியாபாரம் பற்றி தெரியாது, கூட பத்து ரூபா வச்சு விற்றுருவாங்க.
ம்.
சந்தைக்கு ரெகுலராக போகிற ஆளை பார்த்தோன்னா இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு ஆடு விற்றா நாளைக்கு நம்மகிட்ட இன்னொரு திருப்பு வந்து வாங்க வருவாங்கன்னு தூண்டி போட்டு பிடிக்கிறது.
ம்.
ஃபஸ்ட்டு குறைச்சி கொடுக்க மாதிரி கொடுத்து அப்படியே பிஸ்னஸ் தான்.
ம்.
வியாபாரிகளுக்கும் அது பிஸ்னஸ் தான். இன்னும் அன்றைக்கி ஒரு ஆயிரரூவா சௌரியமாக தந்தார், இன்றைக்கி நம்ம அவர்கிட்ட போய் வாங்குவோம், நம்ம வாங்குவோம்.
ம். ம். ம்.
அவருக்கும் நல்லா தானே, அவருக்கும் லாபம் நமக்கும் லாபம். அப்படி போட்டுருந்தா தான் அப்படியே மாயிட்டோம்.
சரிங்க.
அவர் அவருக்கும் லாபம் நமக்கும் லாபம் தானே. அதுதான்.
சரிங்க. நம்மள்கிட்ட இருக்கிற கொடியாடு தாயாடுகள் ஒரு ஈத்துக்கு எத்தனை குட்டிகள் போடுது?
ஆ ரெண்டு குட்டி போடும் சார், ரெண்டு குட்டியும் போடும், மூணு குட்டி.
ரெண்டு குட்டிக்கும் பால் இருக்கா?
ஆமாம், நம்ம பால் இருக்கும்.
ம்.
ஜனவரிக்கு மேலேனா ரெண்டு குட்டி போட்டு வளர்த்துருவோம்.
ம்.
இந்த மழை காலத்தில் ரெண்டு குட்டி போட்டாலும் ஒரு குட்டியை கொடுத்துட்டு ஒரு குட்டியை தான் வளர்ப்போம்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம்?
அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சனால பால் ஆட்டில் பா மேய்ச்சல் இருக்காது, மேய்ச்சல் இல்லைனால பால் இருக்காது.
ம்.
அதுக்காண்டி என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு குட்டியை கொடுத்துருவோம்.
ம். ம்.
ஒரு குட்டியை கொடுத்துருவோம். அந்த ஒரு குட்டி நல்லா வளர்த்துரும், பக்குவம் கட்ட வேண்டாம்.
ம். ம். ம்.
அதுக்கு தான் ஒரு குட்டி. மழை வெயில் காலத்தில் நம்ம ரெண்டு குட்டி வளர்த்துருவோம்.
ஓகே. ம்.
ஆமாம், ரெண்டு குட்டி வளர்த்துருவோம். அந்த ஒரு குட்டியுமே அந்த ரெண்டு குட்டிக்கு உள்ள ரேட்டு நம்ம கிடச்சிக்கிடும்.
ஓகே. ம்.
ம் ம் அதுக்கு தான் ஒரு குட்டி அது மேய்ஞ்சாலும் மேயாட்டிலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம். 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 ஆனால் நீங்கள் வந்து மேய்ச்சல் முறைக்கு போனாலும் நீங்கள் கூடுதலாக நீங்கள் இரவில் தீவனம் மழை காலத்தில் கொடுத்தாலும் இந்த தடுப்பு ஊசிங்கிறது மறக்காமல் நீங்கள் போட்டுருவீங்க.
மஸ்ட்டு கரெக்டாக கொடுத்துருவோம்.
ம்.
வருஷத்தில் மூணு திருப்பு தடுப்பூசி போட்டுருவோம், குறைஞ்சது ரெண்டு திருப்பாவது போட்டுருவோம்.
ம். பொதுவாக உங்களாட்டம் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க இந்த ஆங்கில மருந்துக்கு போக மாட்டாங்க, இந்த கை வைத்தியத்துக்கே போவாங்க.
ம் ஆ ஆ ஆ
என்னென்ன முக்கியமான பிரச்சனைகளுக்கு இந்த கை வைத்தியம் பண்ணுவீங்க? அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன்.
சார், கை வைத்தியம் பண்ணதுக்கு வந்து ஆடு இப்போ ஈனி நஞ்சு போடலை அப்படின்னா அந்த காலத்தில் மெடிசன் யாரும் கொடுக்கல.
ம். ம்.
ஒரு சில ஆட்கள் சொன்னதை பற்றி என்ன செய்வோம் அப்படின்னா உதிரி மாற்று கொலைன்னு ஒரு மாதிரி இந்த மிளகு மாதிரி பு ஒட்டு புல் எரிஞ்சால் ஒட்டும்.
ம்.
அந்த செடியை கொலையை பிடுங்கி தரித்து வேரோட தரித்து கழுவி அவிய வச்சு கொடுத்தாலே நஞ்சு போட்டுரும்.
ம். ஓகே. ம்.
அடுத்தால என்னென்னா ஆட்டுக்கு மடி வீக்கம் இருக்குன்னா பியூர் தேனை போட்டால் சரியாயிரும்.
ம். பியூர் தேனுன்னா இப்படி வாயில் கொடுக்கணுமா?
இல்லை அந்த மடுவில் அந்த மடியில் போட்டாச்சுனாலே சரியாயிரும்.
மடியில். ம்.
சப்போஸ் கண்ணில் ஏதாவது குச்சி கிச்சி இடித்து கண் வெள்ளை படர்ந்துருக்கு அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை சாறை ரெண்டு இப்போ நைட்டு டைம் ரெண்டு மூணு நாள் போட்டாங்கனாலே அதுவும் சரியாயிரும்.
ம். ம். இதெல்லாம் உங்கள் அனுபவத்தில் சரியாக கேட்குது.
ஆமாம் ஆமாம், நம்ம இப்போ சரி பண்ணியிருக்கோம் சரி பண்ணியிருக்கோம்.
ம்.
ஆமாம், இப்போ எல்லாமே ரசாயனம் ரசாயனம் ரசாயனம்னு ஆடும் ரசாயனத்தை தான் திங்கு. அதனால நம்ம இங்கிலீஷ் மருந்துக்கு போய் தான் ஆக வேண்டியிருக்கு. அந்த காலத்தில் அப்பா மேய்க்கிற காலத்தில் மருந்துலாம் ஒன்றும் கொடுத்ததில்ல.
ம்.
இப்போ என்ன ஏசுவார், சும்மா மருந்து கொடுத்துட்ருக்கேன் மருந்து கொடுத்துட்ருக்காங்கன்னு. அது காட்டில் மேயிற புல் களைக்கொல்லி அது இதுன்னு அடிக்கிறனால அது உடம்பு கெட்டு போகிறதுனால ம நம்மளும் ரசாயனத்தை பார்த்து போக வேண்டிய கண்டிஷன் ஆகிட்டு.
ம்.
ஆனால் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணி நம்ம இயற்கையாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்னென்ன பிரச்சனைக்கு உங்களால் முடியாத நீங்கள் கால்நடை மருத்துவரை நீங்கள் கூப்பிட்ருப்பீங்க?
இடையில என்னென்னா நமக்கு இந்த கிருமி மருந்தை பற்றி தெரியாமல் எனக்கு இடையில கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு.
ம்.
இப்போ நம்ம யாருமே கூப்பிடுறதில்ல. பெரும்பாலும் முடியாத கட்டத்துக்கு தான் நம்ம போவோம். ஆடு ரொம்ப சோர்வாயிடுச்சு, எந்திக்க மாட்டேக்கு அப்படின்னா நம்ம பக்கத்தில் மானூரில் டாக்டர் இருக்காப்புல, தினேஷ் டாக்டர், அவரை வர சொல்லுவோம். இல்லை நம்ம அங்கே கொண்டு போவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கை வைத்தியத்தில் குணப்படுத்திடுவோம்.
ம்.
ஆமாம், காய்ச்சல் மருந்து எல்லா மெடிசனும் வீட்டில் வாங்கி வச்சுருக்கோம். எல்லா கிருமி மருந்தும் வாங்கி வச்சுருக்கோம். லிவர் டானிக்கிலேருந்து எல்லாமே வச்சுருக்கோம். அதை ஓரளவு ஒரு ரெண்டு மூணு நாள் பார்ப்போம்.
சரி.
கிளியரானால் விட்டுருவோம், இல்லைன்னா அவரை கூப்பிட்டு வைத்தியம் பண்ணிடுவோம்.
நமக்கு எத்தனை ஏக்கர் தோட்டம் இருக்குது?
நமக்கு ஒரு ரெண்டரை ஏக்கர் இருக்குது சார்.
ரெண்டரை ஏக்கர் தோட்டம் இருக்குது ஒரு பக்கம், அதில் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க.
ஆ ஆ
ஒரு பக்கம் ஐம்பது தாயாடுகளை வச்சு வளர்க்குறீங்க.
ஆமாம்,
இந்த ஐம்பது தாயாடுகளுடைய குட்டிகளை விற்று இதனுடைய வருமானத்தை விட உங்களுக்கு ரெண்டரை ஏக்கரில் வருமானம் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா?
வராது. ரெண்டரை ஏக்கரில் வருமானம்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தை வச்சு தான் அந்த தாயாடு.
ம். சரி.
நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லு விவசாயம் பண்ணலை.
ஆ.
ஃபுல் அண்ட் ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் வந்து ஆட்டுக்காண்டி விவசாயம் தான் பண்ணியிருக்கோம். அகத்தி, சோளநாற்று, அதுக்கு தேவையான இறைகள் தான் அங்கே போட்டிருக்கோம்.
அப்படிங்களா? ஓகே.
நமக்கு வருஷ சாப்பாட்டுக்கு ஒரு பத்து மர காப்பாடு சாப்பாட்டுக்கு அரிசி இயற்கையாக விளைய வச்சு நம்ம வச்சு சாப்பிட்றோம்.
ம்.
யாருக்கும் சேல் பண்ணுறதில்ல.
ம்.
அடுத்த ஆளுக்கு சேல் பண்ணால் நமக்கு நட்டம்.
ம்.
நம்மளே நம்ம விளைய வச்சு நம்மளே சாப்பிட்டுக்கிடுறோம்.
எப்படி நட்டங்கிறீங்க?
அது உரம் போடணும், களை அடிக்கணும், அதிகமாக வசூல் பண்ணணும், விற்கணும். இது ஒன்றுமே போட வேண்டாம், விற்கணும்.
ம். உற்பத்தி அதிகம் எடுத்தால் தான் நம்ம விற்பனை பண்ண முடியும்.
இது நமக்கு இயற்கையாக விளையிறது.
ம். ம்.
நம்மளே விவசாயம் பண்ணி நம்மளே சாப்பிட்டுக்கிட்டு யாருக்குமே கொடுக்கறதில்ல. சொந்த பந்தக்காரங்களுக்கு கொடுத்துட்டு போன வருஷம் விளைஞ்சது இந்த வருஷம் வரைக்கும் நமக்கு இருக்குது.
ம்.
இப்போவும் நம்ம இயற்கையாக பண்ணியிருக்கோம். இப்போ நடுறது அடுத்த வருஷம் சாப்பாட்டு வரைக்கும் நமக்கு போதும். முழுக்க முழுக்க தோட்டம் ஆட்டுக்கு தான், ஆட்டுக்கு தான், மனுஷருக்கும் கிடையாது.
ம்.
நம்ம நம்ம எனக்கு தான், வேறு யாருக்குமே கிடையாது. ஆட்டுக்கு, எனக்கு, என் ஃபேமிலிக்கு, வேறு யாருக்கும் நான் பண்ணலை. அடுத்த ஆளுக்கு உழைப்புக்கு கொடுக்க வேண்டியதில்லை, நம்மளே பார்த்துக்கணும். ம்
கண்டிப்பாங்க திருக்குமார். அதாவது உங்களுக்கு விவசாய நிலம் இருக்குது, அதையும் தாண்டி ஐம்பது தாயாடுகள் வச்சு வளர்த்து வரீங்க.
ஆறு மாடு இருக்குது.
இன்னும் வந்து இந்த தாயாடுகளை கூட்டி இன்னும் இதனுடைய வருமானத்தை நீங்கள் வந்து பெருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்ங்க.
ம் ம் நன்றி சார்.